வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம் திறந்தாச்சு. உறுப்பினர்கள் உள்ளே போய் சந்தா தொகையை கட்டியாச்சு. சங்கம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் பூட்டப்பட்டிருக்கிறது. எனக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்கும், அப்போ பார்த்த ஒரு காமெடி நாடகம் மைண்டில் வந்துச்சு. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும், பஸ் ஸ்டாண்டில் ஹீரோயினி நிற்பாங்க. அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக எஸ் வி சேகர் அவர்கள் பேசிகிட்டு இருப்பார். பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவார், நான் நல்ல ஓவியம் வரைவேன் அப்படிம்பார். அப்படியா, சமீபத்தில் என்ன ஓவியம் வரைஞ்சிங்கன்னு அந்த பொண்ணு கேட்பாங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் வருது, ட்ரெயின்லேருந்து மக்கள்லாம் இறங்கி போகிறாங்க, அப்படி ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்கேன் அப்படிம்பாரு. அப்படியா, எங்க காட்டுங்க அப்படின்னோடனே ஃபைல்லேருந்து எடுத்து அந்த பேப்பரை கொடுப்பாரு. பார்ப்பாங்க, என்னங்க மக்களே காணோம் அப்படின்னா மக்கள்லாம் ட்ரெயின்லேருந்து இறங்கி போயிட்டாங்க அப்படின்னு எஸ் வி சேகர் அவர்கள் சொல்லுவாங்க. அப்புறம் அந்த அம்மா கேட்பாங்க, என்னங்க ட்ரெயினை காணோம் அப்படின்னு. ட்ரெயின் வந்து மக்களை இறக்கி விட்டுட்டு ட்ரெயின் போயிருச்சு அப்படிம்பாங்க. எங்கங்க ரயில்வே ஸ்டேஷனே காணுமே அப்படின்னோடனே எஸ் வி சேகர் அவர்கள் சொல்லுவார், சமீபத்தில் அடித்த புயலில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் காற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவார். ஓவியமே வரைஞ்சிருக்க மாட்டார், வெறும் பேப்பரை கொடுத்துட்டு தன் வாய் ஜாலத்தால் ஏமாத்துவார். நம்ம சங்க நிகழ்வை நினைச்சோன்னே எனக்கு டக்குன்னு அந்த நினைப்பு வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. வாட்ஸ்அப்பில் ஒரே பதிவு போட்டிருந்தாங்க, தலைவர்கிட்ட பேசிட்டோம், ஏதோ சங்கம் திறந்துரும், இதோ சங்கம் திறந்துரும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சங்கமும் திறந்தது. தலைவர் உள்ள போய் உட்காந்துட்டு ஒரு போட்டோ எடுத்து போட்டுட்டு இதோ சங்கத்தை திறந்து விட்டேன்னு சொல்லிட்டு தலைவர் போயிட்டார். அதை விட சங்கம் இயங்குதா இயங்கலையாங்கிறது யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் செயலாளர் போனாரு, கதவுக்கு முன்னாடி போட்டோ எடுத்து ஒரு பதிவு போட்டிருந்தார். ஆக மொத்தம் இந்த சங்கம் வந்து இதுவரைக்கும் திறக்கப்படவில்லை, செயல்படவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். வெறும் வாய் ஜாலத்தாலேயே சங்கம் திறந்து விட்டதுன்னு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதான் உண்மை நிலவரம். நான் வந்து இந்த முயற்சி எடுத்தவர்களை நான் தவறா சொல்ல, சங்கம் திறக்கணுங்கிற நல்ல எண்ணத்தோட தான் தலைவர் அணுகியிருக்காங்க. ஆனால் அவர்களும் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். சில பேர் புரிஞ்சுக்கிட்டு விலகிட்டாங்க, சில பேர் புரியாமல் இன்னமும் அவர் பதிவை பகிர்ந்து வருகிறார்கள். அதான் வேதனையா இருக்கு. ஆக மொத்தம் இந்த சங்கம் திறப்பதற்கு முயற்சி செய்தார்கள், அந்த முயற்சியை நாம் பாராட்டுகிறோம். ஆனால் அந்த முயற்சி பலனளித்ததா என்று யோசிக்கும் பொழுது என்ன நடந்தது? உடனே ஒரு 10 பேர் கொண்ட குழு இருக்குன்னாங்க. அந்த குழு என்ன அறிவிச்சது? சங்கத்தை திறப்பதற்கு தலைவரிடம் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம்னாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இதோ சங்கம் திறக்கிறது, இதோ சங்கம் திறக்கிறது, அறிவிப்பு அப்படியே வந்துகிட்டே இருந்தது. அறிவிப்பு வந்து விட்டதே, ஏன் திறக்கவில்லை என்று சொன்னதற்கு அதற்கு காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, காவல்துறையிடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னாங்க. உடனே காவல்துறையிட்ட போறாங்க. போனோன்னா அவங்க என்ன சொல்றாங்க, செயலாளர்களை வர சொல்லுங்க அப்படின்றாங்க. ஒரு செயலாளர் என்ன சொல்கிறாருன்னா, 13,90,000 ரூபாய் களவாடப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த களவாடப்பட்ட 13,90,000 கண்டுபிடிக்கும் வரை இந்த சங்கம் திறக்கப்படக்கூடாது அப்படின்னு அவர் தரப்புல சொல்லிட்டு விலகிட்டார். இன்னொரு செயலாளர் அழைத்ததற்கு, உறுப்பினர்கள் வராத சங்கத்திற்கு செயலாளராகிய நான் உள்ளே வரமாட்டேன், அதே சமயத்தில் இந்த சங்கம் திறப்பதற்கு என்னால் எந்தவித இடையூறும் ஏற்படாது என்று அவர் சொல்லிவிட்டார். அப்போ தலைவர் திறக்க வேண்டியதான சங்கத்தை ஏன் திறக்கப்படவில்லை என்பதற்கு என்ன காரணம் சொன்னார்கள்? சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சரியான பாதுகாப்பு அளிக்க முடியாது, ஆகையால் இந்த சங்கம் திறக்கப்படாது என்று சொன்னார். மார்ச் ஏப்ரல் இந்த 2 மாசத்துக்குள்ள நம்ம சந்தா தொகை கட்டினாதான் அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது. இந்த வாக்குரிமை பீரியடுக்குள்ள அவங்க சந்தா தொகையை செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் சங்கம் திறக்க வேண்டும் என்று நாமெல்லாம் ஆவலாக இருந்தோம். மார்ச் சென்று விட்டது, ஏப்ரல் சென்று விட்டது, மே மாதமே பிறந்து விட்டது, அப்பயும் சங்கம் திறக்கப்படவில்லை. ஏன் திறக்கப்படவில்லை என்று சொன்னால், இல்லை 4 பேர் பிரச்சனை பண்றேன்றாங்க. பிரச்சனை பண்ணினாலும் பரவாயில்ல, நான் சங்கத்தை திறப்பேன்னு தலைவர் அவர்கள் ஒரு ஆடியோ வெளியிடுகிறார். தலைவர் ஃபர்ஸ்ட் ஒரு ஆடியோ போட்டேன்னு நான்லாம் மிரண்டுட்டேன். எல்லாரும் ஒன்றா இருக்கணும், சங்கம் திறக்கணும், உறுப்பினர்களை பாதிக்கப்படுகிறார்கள், உறுப்பினர்களுக்கு நாம் நலத்திட்டங்கள் செய்ய வேண்டும், உறுப்பினர்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து இடத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அவர் பேசியது எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் தலைவரின் குரல் பதிவில் இருந்தது. அந்த மாற்றம் நிகழ்ந்ததானா நிகழல, அதுதான் அங்க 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 யோசிக்க வேண்டிய விஷயம். அவர்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தார்கள்? சங்கம் திறக்கப்படும், உறுப்பினர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள், அதற்கான ஆயத்தங்களை நாங்கள் பேசிவிட்டோம், தலைவர் சம்மதித்து விட்டார் என்று சொல்லித்தான் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. நம்ம வந்து எப்பயுமே வந்து பேங்கில் செலுத்திட்டு இருக்கோம், நேரடியாக செலுத்துவதற்கு வழிவகை செய்கிறோம் என்று சொல்லிதான் அவர்கள் முயற்சியை மேற்கொண்டார்கள். நடந்ததா? மார்ச் கடந்து விட்டது, ஏப்ரல் கடந்து விட்டது. அடுத்து என்ன செய்தார்கள்? நாங்கள் வந்து இப்போ சங்கத்தை வந்து தலைவர் திறந்துட்டாருன்னு ஒரு அறிவிப்பு. திடீர்னு பார்த்தா போனாங்க, அந்த மிஷின்லாம் ஒரு வீடியோ எடுத்து அனுப்புனாங்க, பாருங்க சங்கம் நாளை திறப்பதற்கான ஆவணம் செய்யப்பட்டு விட்டதுன்னு சொன்னாங்க. யார் உள்ளே போனான்னு தெரியல, அந்த 10 பேர் போனார்களான்னு தெரியல. அடுத்து என்ன செய்தார்கள்? உள்ளே தலைவர் சென்று உட்கார்ந்து விட்டார், அடுத்து உறுப்பினர்கள் உள்ளே வருவதற்கான நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கு வழக்கு தொடுக்க இருக்கிறார் என்று சொன்னார்கள். வழக்கு தொடுத்தார்களா என்றால் கோர்ட்டு விடுமுறை காலம் வரைக்கும் அவங்க இதை இழுத்துக்கிட்டே இருந்துட்டு விடுமுறை காலம் வரும் பொழுது இந்த முயற்சி கொஞ்சம் தள்ளி போகுது. 28ஆம் தேதி கோர்ட்டு நடைமுறைக்கு வருகிறது, அன்று தலைவர் தன்னுடைய முயற்சியை மேற்கொள்வார் அப்படின்னு சொன்னாங்க. அது நடந்ததான்னு பார்த்தா அந்த 28ஆம் தேதி எதுவும் நடக்கவில்லை. நடக்கவில்லை என்பது என்ன? நடக்கவே நடக்காது. இதுதான் உண்மை. சங்கத்தை திறக்க வேண்டும் என்று நல்லெண்ணம் தலைவருக்கு இருந்திருந்தால் நேரடியாக நீதிமன்றத்திற்கு சென்று இந்த ஒரு ஆர்டர் கொடுத்தீங்க, இதுல வந்து நான் ஒரு 10 பேர் உள்ள வரக்கூடாதுன்னு அந்த ஆர்டரை வாங்கினேன், ஆனால் யாருமே உள்ள வரக்கூடாது என்று காவல்துறையில் சொல்கிறார்கள். எங்களுக்கு உறுப்பினர்கள் உள்ளே வந்து செல்லலாம், இந்த குறிப்பிட்ட 10 பேர் உள்ளே வரக்கூடாது என்ற தெளிவான விளக்கத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டு கேட்டு நீதிமன்றத்தை அணுகி இருக்க வேண்டும். நீதிமன்றத்தை அணுகி இருந்தால் வாங்கியிருக்கலாம். ஏன்னா வாதியே அவர்தான், அவர்தான் இந்த வழக்கை தொடுக்கிறார். ஆக அவர் சென்றால் இது உடனடியாக திருத்தப்பட்டு அவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி கொடுக்கப்பட்டிருந்தால் உறுப்பினர்கள் உள்ளே சென்று வரலாம். ஏன் இதை தலைவர் செய்யவில்லை? கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி என்ன நடக்குதோ சொல்லிட்டே இருக்காங்க. தலைவர் வரார், போறார், முயற்சி பண்றார், ஸ்டேஷனுக்கு போறார், அங்க போறார், இங்க போறார், சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்குது, நீதிமன்றம் மூடப்படுதுன்னு அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்களே வெளியே. இந்த அப்டேட் ஏன் என்றால் தலைவர் தான் இன்னமும் செயல்பாட்டில் உள்ளேன் என்பதை நிரூபிப்பதற்காக உங்களை அவர் உபயோகப்படுத்திக் கொண்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. என்னை போல பலருடைய கருத்து. இப்படி செய்திருக்க வேண்டும். தலைவர் வந்து ஆர்டர் வாங்கிட்டாரு, உறுப்பினர்கள் உள்ளே வரலாம் என்று ஆர்டர் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவங்க இத்தனை அப்டேட்டை கொடுத்துருக்கணும். தலைவர் இந்த அரசியல் செய்தார் என்றால் செயலாளர் அவர் ஒரு அரசியல் செய்தார். எந்த செயலாளர் உறுப்பினர்கள் உள்ளே செல்லாத சங்கத்தில் நான் செல்ல மாட்டேன் என்று சொன்னாரோ அந்த செயலாளர் உறுப்பினர்கள் உள்ளே செல்வதற்கான அனுமதி வாங்காமல் இருந்த பொழுதே சங்கத்திற்கு சென்று மூடியிருந்த கதவுக்கு முன் போட்டோ எடுத்து அதை வாட்ஸ்அப்ல பதிவிடுகிறார். நான் சென்றேன், தலைவர் என்னை பார்த்துவிட்டு சங்கத்தை பூட்டி கொண்டு சென்று விட்டார் என்று சொல்கிறார். அரசியல் நடக்கிறது, நம்மளை ஏமாத்துறாங்க, இதுல பாதிக்கப்படுறது உறுப்பினர்கள். இதை உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த பதிவிடுறேன். நாளை இந்த சங்கத்தில் பதவிக்கு வர வேண்டும் என்று துடிக்கும் சில உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? சங்கம் திறந்தால்தான் தேர்தல் நடக்கும், நாமெல்லாம் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்கிறார். சிறிது நாட்களுக்கு பிறகுதான் இந்த அறிவிப்பு வருது, சங்கம் திறக்கப்பட போகிறது என்று இவங்க ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அறிவிப்பு வருது. எந்த நபர் சங்கம் திறந்தால்தான் தேர்தல் நடக்கும் என்று சொன்னாரோ அதே நபர் சொல்கிறார், சங்கம் திறந்து என்ன பயன் என்று சொல்கிறார். இது அரசியல் சூழ்ச்சி. தலைவராக இருக்கட்டும், செயலாளராக இருக்கட்டும், நாளை செயலாளராக வருவ துடிப்பவராக இருக்கட்டும், நாளை தலைவராக வர துடிப்பவராக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் என்ன எண்ணம் என்றால் இந்த விஷயம் என்னால் தான் நடந்தது என்று இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். கல்யாண வீடுன்னா நான் தான் மாப்பிள்ளை, இறந்த வீடுன்னா நான் தான் போனோம் அப்படின்னு ஒரு ஃபேமஸ் டயலாக் இருக்கு. சங்கம் திறக்கப்பட்டால் என்னால் தான் திறக்கப்பட்டது அப்படின்னு இவங்க பெருமை பேசிக்கிறதுக்காக விரும்புறாங்க ஒழிய இதற்கு தீர்வு தலைவராலும் கிடைக்காது, செயலாளராலும் கிடைக்காது, நாளை பதவிக்கு வர துடிப்பவர்களாலும் கிடைக்காது. இதற்கு ஒரே தீர்வு நீதிமன்றம் தான். நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு நாட்கள் பிடிக்கும். ஏன் நாட்கள் பிடிக்கும் என்றால் நீதிமன்றம் இது எடுத்த எடுப்பிலேயே ஒரு தீர்ப்பை சொல்லிவிடாது. இரு பக்கம் இருக்கும் நியாயம் அநியாயங்களை அவர்கள் அலசி ஆராய்ந்த பிறகுதான் ஒரு தீர்ப்பு சொல்ல முடியும். அதற்கு பல வருடங்கள் ஆகலாம். ஏனென்றால் இது ஒன்று மட்டும் அவர்கள் வழக்கு கிடையாது, ஏகப்பட்ட வழக்கு இருக்கிறது. அத்தனை வழக்குகளையும் அவர்கள் தீர்ப்பு சொல்வதற்கு காலம் பிடிக்கத்தான் செய்யும். ஆக நீதிமன்றத்தை நாம் நொந்து கொள்வதால் எந்தவித பயனும் இல்லை. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் பொறுப்பில் இருப்பவர்களால் முடியாது, நாளை பொறுப்புக்கு வர துடிப்பவர்களால் முடியாது. உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்தால் தான் முடியும். பொறுப்பு வர துடிப்பவர்னா என்னையும் அதில் சேர்த்துக்குங்க. நான் ஒரு முயற்சி செய்தால் ஒருத்தர் அழைக்கிறேன், அவர் சொல்றாரு, அவர் என்கிட்ட சொல்லல, என்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லியிருக்காரு, மணிமாறன் அவர்கள் தலைவராக வர துடிப்பதற்கு ஒரு அணி அமைக்கிறார், அந்த அணியை அமைப்பதற்காக எல்லாரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற முயற்சி எடுக்கிறார் என்று ஒருவர் சொல்கிறார். அதுக்காக தான் சொன்னேன், பதவிக்கு வர துடிப்பவர்களும் பதவியில் இருப்பவர்களும் இதற்கு தீர்வு காண முடியாது. தீர்வு கண்டால் அது அரசியலாகத்தான் கருதப்படும். இதில் பொதுவான உறுப்பினர்கள் அல்லது ஒரு மூத்த உறுப்பினராக இருக்கட்டும், வாக்குகளை சேகரிக்கும் ஒருவராக இருக்கக்கூடாது. அந்த உறுப்பினர் வாக்களிக்க மட்டுமே ஒரு விரும்பும் ஒரு மூத்த உறுப்பினராக இருக்க வேண்டும். அந்த மூத்த உறுப்பினரை தலைமையாக தேர்ந்தெடுத்து அந்த மூத்த உறுப்பினரின் தலைமையில் அரசின் அனுமதியோடு ஒரு அழகான போராட்டத்தை நாம் கையில் எடுத்தால் இது அரசின் கவனத்தை ஈர்க்கக்கூடும், நீதிமன்ற கவனத்தை ஈர்க்கக்கூடும். தீர்ப்பு வர தாமதமானால் கூட சங்கம் திறந்து செயல்படுவதற்கான ஏதாவது ஒரு ஆயத்தத்தை அரசாங்கம் செய்யலாம், அல்லது நீதிமன்றமே நமக்கு முன்வந்து கொடுக்கலாம். இதற்கு உறுப்பினரின் தலைமையில் உறுப்பினர்கள் ஒன்றிணைய வேண்டும். அதற்கான முயற்சிகளை தயவு செய்து யாராவது ஒருவர் முன்வந்து ஒரு மூத்த உறுப்பினரை தேர்ந்தெடுங்கள், அல்லது ஏதாவது ஒரு மூத்த உறுப்பினர் முன்வாருங்கள். அனைவரையும் ஒன்றிணையுங்கள், சங்கத்தை காப்பாற்றுங்கள். இந்த சங்க பணம் வங்கியில் செயலற்று கிடக்கிறது. இந்த சங்க பணம் யாருக்கு போய் சேர வேண்டிய பணம்? எத்தனையோ உறுப்பினர்கள் இறந்தார்கள் என்று நாம் கேள்விப்பட்டுக் கொண்டே இருந்தோம். அத்தனை உறுப்பினர்களுக்கும் இந்த சங்கம் மூலமாக 25,000 உதவித்தொகை கொடுப்போம். அந்த உதவித்தொகை இன்னைக்கு கொடுக்க முடியல. அந்த தயாரிப்பாளர்கள் என்ன கஷ்டத்தில் இறந்தாங்களோ நமது தாய் சங்கம் மூலமாக போய் சேருமே, அந்த 25,000 அந்த குடும்பத்திற்கு செல்லவில்லையே என்ற வேதனை எனக்கும் இருக்கிறது, பல உறுப்பினர்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து நாங்கள் போராடுறதுக்கு முன்னாடி தலைவரும் செயலாளர்களும் ஒன்று சேர்ந்து உறுப்பினர்களுக்காக சங்கத்தை திறங்க, திறப்பதற்கு ஆவணம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.